என்னங்க இன்னும் அரை மணியில சின்னம்மா வெளியில போகணும் நீங்க கூட துணைக்கு போறீங்க அவ சோம்பேறி அஞ்சல இன்னும் குளிக்கவே இல்ல நான் பாத்தியா குளிக்காமலேயே ரெடி ஆயிட்டு நான் கூட போறேன் இவர் தான் கூட போறாரு நீங்க வீட்டுக்கு காவலா இருக்கீங்க வேலைக்கார கைத முன்னாடி விட்டு இவங்க ரெண்டு பேரும் வெளியில வச்சுட்டு யாரும் இல்லாத நேரத்துல இந்த வயசு பையன் ராவணனை மச்சுக்கலான்னு பாக்கறியா நடக்காதுரி குருவே எது எப்படியோ எனக்கு பாப்பா உனக்கு கிடைச்சது பீபா நான் போய் குளிச்சுட்டு வரேன் குருவே உன்னோட வயசையும் உருவத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாக்கணும் நைஜீரியா முடி அல்ஜீரியா சைபீரியா உடம்பு சவுதி அரேபியா லுங்கி தேகோ இரும்பு உலக்க அதான் எனக்கு கிடைச்சது பாப்பா உனக்கு கிடைச்சது பீபா ஓய் வருங்காலத்துல ஏன் சொத்து என்ன பார்த்து பொறாமப்படுறியா என்ன பண்ண முடியும் புரட்சி தலைவரோட இளமை நடிகர் திலகத்தோட துடிப்பு காதலீலவரசனோட பர்சனாலிட்டி சூப்பர் ஸ்டாரோட ஸ்டைல் இதெல்லாம் என்கிட்ட இருக்கே உன்கிட்ட பானை மாதிரி தொப்பதான் இருக்கு எனக்கு கிடைச்சது பாப்பா உனக்கு கிடைச்சது பிபை படுத்தாலும் ஆயிரம் பண்றா விட மாட்டேன் நாற்பத்தி மூணு ஆச்சு இது இதுவானா என்ன குருவே சீட்டு கட்டா விளையாடுறீங்களா விளையாடுங்க விளையாடுங்க நீ வாமா ஒரு நிமிஷம் சசியா வெளியில போகும்போது ஏன் கூப்பிடுறீங்க ஒரு சின்ன சந்தேகம் நாங்க போயிட்டு வந்த அப்புறம் கேளுங்க அது என்னம்மா இப்போ உங்க அப்பாவால உங்களுக்கு ஆபத்து அதிகமா இல்ல உங்க அம்மாவுக்கா பெரியம்மா வீட்ல இருக்கிறவங்க வயசானவங்க அவங்களுக்கு ஆபத்து வந்தாலும் தப்பிச்சுக்கலாம் ஆமா சின்னம்மா சின்ன பொண்ணு வயசு பொண்ணு அதுவும் வெளியில போகுது அவங்களுக்கு தான் ஆபத்து ஜாஸ்தி ஆமா அப்போ ஆபத்து அதிக இருக்கிற சின்னம்மா பின்னாடி விஷயம் தெரியாத அஞ்சாவது சிஷ்யம் போறது நல்லதா இல்ல விஷயம் தெரிஞ்ச நாலாவது சிஷ்யம் போறது நல்லதா இரு இரு என்ன சொன்னா என்ன தடவை சொல்ல அம்மா எங்க குருநாதர் இருக்கறாரு அவரு எனக்கு தனியா சில விதைகள் எல்லாம் கத்து கொடுத்துறாரு சேனை கருணை ஊருல சேப்பங்கு இந்த மாதிரி சேனை கருணை ஊருல சேப்பங்கு என்ன எல்லாம் கிழங்கு பேரா இருக்கு அம்மா அச்சா கிழங்கு மாதிரி உடம்பு இத பாருங்க ஆள் காட்டி வரலாம் அச்சா சேனை பாம்பு வரலால் அட்சா கருண மோதிர வரலால் அட்சா உருள சுண்டு வரலால் அட்சா சேப்பங்கு கட்ட வரலால அது மரவள்ளி அப்ப இதெல்லாம் இவனுக்கு தெரியாதா அது அவங்கிட்ட குருநாதர் செத்துட்டா சொன்னார்ல அதுக்கப்புறம் ஹைதராபாத் என்ன பார்த்தாருல்ல அப்பதான் இந்த வித்தை எல்லாம் கத்து கொடுத்த எப்படி இருக்குது வித்த வித்த நல்ல வித்த படியா நீ போகாத தடியா நீ போ அம்மா ஜெயராம் அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு நான் பேசாம அவரையே கூட்டிட்டு போறேன் அம்மா திடீர்னு இப்ப உங்க புருஷன் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க சின்ன பையன் பயப்படுவான்ல சில வித்தைகள் எல்லாம் தனியா சொல்லி கொடுத்துட்டு போறேன் பாடம் மச்சி வா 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 வாடாயம் மச்சிகளா இது சவுதி அரேபியா லுங்கி தான் சைபீரியா உடம்பு தான் அல்ஜீரியா மீச தான் நைஜீரியா முடி தான் ஆனா அந்த முடிக்குள்ள இருக்குது சிறுமுள்ள சகுனிது பெருமுள்ள சாணகேந்து அதான் எனக்கு கெட்டது பாப்பா உனக்கு கட்சது பீப்பா வா மச்சி வா

கிரே கலர் அம்பாசிடர் டிஎம்ஓ மூணு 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 அஞ்சு ஒரு சின்ன பொண்ணு ஓட்டுவான் அவன் மேல ஒரு துரும்பு கூட படக்கூடாது பக்கத்திலேயே ஒரு குண்டா இருப்பான் செகப்பு லுங்கி க்ரீம் கலர் ஜிப்பா துருட்ட முடி அவனை தான் அடிக்கணும் இந்த பணம் ரத்தம் வர்றதுக்கு மட்டும்தான் கையை முறிச்சிங்கன்னா அதுக்கு பணம் காலை முறிச்சிங்கன்னா அதுக்கு தண்ணி பணம் கவனமா கேளுங்க உமா வழக்கமா போற வாவோசி பார்க்குக்கு போங்க

Oh, <laughs> யார நம்ச்சா ஜெயராம உங்களை பணம் கொடுத்து அடிக்கிச்சு அந்த ஜெயராமன் கிட்ட சொல்றியா வெரி குட்

நீங்க ஹைதராபாத்ல என்னமோ கத்துக்கிட்டு வந்தீங்களே எல்லாம் பகாலம் பார்த்தா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் உங்களுக்கு ஏன் இவர் பேர்ல அவ்வளவு அவநம்பிக்கை சிங்கிள் ஹேண்டா நாலு பேரை மடக்கி மடக்கி அடிச்சார் பாருங்க உங்க குருநாதர் நான் அப்படியே ஆடி போயிட்டேன் ஒரு ஆளுக்கு கை போச்சு ஒரு ஆளுக்கு கழுத்து போச்சு ஒரு ஆளுக்கு போன் பிராக்சர் ஒரு ஆளுக்கு ஹார்ட் ஃபெயிலா போச்சு சிஷ்யா ட்ரெயின்ல வித்தவுட்ல வர தெரியாத பசங்களோ ஹோட்டல்ல திருட தெரியாத பசங்களோ இந்த ராவணன் அடிக்கிறது நடக்கிற காரியமா நேரம் குயந்த பையன் உன் கூட வந்திருந்தா முதுகில டிண்ணு கட்டி இருக்க மாட்டாங்க அவன அதனால நாளிலிருந்து நான் தான் உன் கூட வரேன் அடியா என்ன தைரியம் இருந்தா என் கான் முன்னாடியே உமா கூட டூயட்ட பாடிட்டு இங்க வந்து குறட்ட விட்டு தூங்குவேன் பாக்குறேன் கேள்வியா கேக்குறேன் தொட்டு தொட்டு பாக்கணும் துண்துணுன்னு பேசணும்